ஆண்டவருக்கு உங்கள் காடி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆண்டவருக்கு உங்கள் பொருட்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவருக்கு இன்ட்ரெஸ்ட்னா உங்கள் விசுவாசம். ஓகே, போன வாரத்தில் நான் சொன்னேன், நமக்குள்ளே இருக்கிற எதுவும் தேவனை பிரியப்படுத்த முடியாது. மொதல் பாயிண்ட் பேசினேன், நமக்குள்ளே இருக்கிற எதுவும் தேவனை பிரியப்படுத்த முடியாது, விசுவாசம் மட்டுமே. ஓகே, நமக்குள்ளே இருக்கிற எதுவும் பிரியப்படுத்த முடியாது. நம்மளுடைய சரீரமும் சரி, நம்முடைய தோற்றமும் சரி, நம்மளுடைய பலனும் சரி, நம்மளுடைய அறிவும் சரி, எதுவும் தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. ஓகே, நம்முடைய விசுவாசம் மட்டுமே. அப்படின்னா எவ்வளவாக தேவனை நம்புகிறோமோ, எவ்வளவாக தேவனை நம்ம சார்ந்திருக்கிறோமோ, அது மட்டும்தான் தேவனை பிரியப்படுத்த முடியும். So it's not how much you are clever, how much you are smart, how much you have education, how much you are doing financially. All these things doesn't, okay, makes you to please God. How much bunch of friends you have, what kind of meal you are having, what kind of cars you are using, what kind of houses, home that you are living in. Oh, this one, 3.5 million bungalow. புரியுதாங்களா? இதெல்லாம் தேவை. நம்ம மனுஷனு வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. ஆனால் அதெல்லாம் தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற எதுவும் தேவனை பிரியப்படுத்த முடியாது, விசுவாசம் மட்டுமே. ஏன்னா ஆண்டவருக்கு உங்கள் காடி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹலோ, ஆண்டவருக்கு உங்கள் காடி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆண்டவருக்கு உங்கள் பொருட்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. தெரிஞ்சா? ஆண்டவருக்கு உங்கள் பொருட்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவருக்கு இன்ட்ரெஸ்ட்னா உங்கள் விசுவாசம். உங்கள் விசுவாசம் அவருக்கு பிரியமாக இருந்தால் நீங்கள் வச்சிருக்கிற எல்லாத்தையும் பல மடங்கு ஆக்க முடியும். Amen. ஏன்னா விசுவாசம் மட்டும்தான் தேவனுடைய காரியத்தை நிறைவேற்றும். அப்படின்னா அவரோட காரியத்தை மட்டும் நிறைவேற்றாது, அவர் நமக்கு செய்ய வேண்டியதையும் நிறைவேற்றும்.